ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா, ஸோ தமிழில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்களா, நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க மைக் வந்து ஒரு சின்ன ப்ராப்ளமாக இருக்குது. நேற்றுக்கு வீடியோ யாரெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்களோ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதாவது பாதி வந்து வாய்ஸ் வந்து நல்லா இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி உள்ள ஒரு சவுண்டோட இறைச்சல் சவுண்டோட வருது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஹெட்ஃபோனில் பேச வேண்டியதாக போச்சு. ஓகேவா? ஸோ நான் ஹெட்ஃபோனில் பேசுகிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம பேசுகிறோட அந்த வா வாயிலேருந்து வர அந்த காற்று கொஞ்சம் லைட்டாக பட்டுச்சுன்னா ஒரு மாதிரி புஸ் புசுன்னு இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இன்னொரு அடுத்த வாரத்தில் வந்து நம்ம மைக் வாங்கிடலாம், வேறு மைக்கு. ஓகே நண்பா, தமிழில் பார்த்துருப்பீங்க. அதாவது பன்னிரெண்டு பீஃப் ரைஸு, ஒரு சிக்கன் ரைஸு, ஒரு வெஜ் ரைஸு, ஓகேவா, அஞ்சு சில்லி பீஃபு. இந்த ஆர்டர் தான் நேற்றுக்கு நைட்டு வந்து பெரிய ஆர்டர். ஜொமேட்டோவில் லேட் நைட்டில் இவ்வளோ பெரிய பெரிய ஆர்டர் வந்தது நேற்று எனக்கு வந்துச்சு. ஓகேவா? ஸோ நேற்றுக்கு எனக்குன்னா அந்த ஆர்டர் வந்து மல்டி ஆர்டராக, அதாவது ரெண்டு டெலிவரி பார்ட்னர் இருக்குது. இந்த ஆர்டர் எப்படி நம்ம கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க, பிக் ஆர்டர்னு கனெக்ஷன் பண்ணியிருக்காங்க ஜொமேட்டோவில். பன்னிரெண்டு ரை பன்னெண்டு ரைஸ் இல்லை. ஸோ அந்த பன்னெண்டு ரைஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஆறு ரைஸ் ஒரு டெலிவரி பார்ட்னர் இருக்கும், இன்னொரு ஆறு ரைஸ் ஒரு டெலிவரி பார்ட்னர் இருக்கும். அந்த மாதிரி கணக்கு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு அசைன் ஆனது பார்த்தீங்கன்னா எனக்கு கிடையாது, அது இன்னொரு டெலிவரி பார்ட்னர் இருக்குது. அவரும் அந்த பிக்கப் பாயிண்ட் போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னொரு ஆர்டர் வந்து ஆட்டோமேட்டிக்காக அசைன் ஆயிருக்கு. அந்த நண்பர்கிட்ட கேட்க சொன்னார், அவரு இல்லை ப்ரோ நான்லாம் வந்து கஸ்டமர் கேர் கால் பண்ணி பேசலை, ஸோ அவங்களே வந்து ரெண்டு ஆர்டராக இதை அசைன் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் கேட்டால் இன்னொரு டெலிவரி பார்ட்னர் வராரு அப்படின்னாங்க. மூணு டெலிவரி பார்ட்னரா? ஸோ அப்படின்னு முடிச்சுல பார்த்தீங்கன்னா ஆமாங்க, தனியாக அஞ்சு சில்லி பீஃப்னு போட்டிருக்காங்க. அந்த அஞ்சு சில்லி பீஃபுக்கு ஒரு டெலிவரி பார்ட்னர். மொத்தம் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டராக போட்டிருக்காது. அதுவும் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு மூணு மணி அந்த வந்த ஆர்டரு. ஸோ ஆர்டர் வந்து வந்த கடை பார்த்தீங்கன்னா பெருங்குடியில் உள்ள ஒரு கடை தான். ஸோ கடை பேர் கொஞ்சம் நான் பார்க்கல நண்பா. ஸோ ஓகே, கடை பேர் நம்ம ஆப் ஜொமேட்டோ ஆப்பில் இருக்கும். ஸோ மறந்துட்டேன் விட்டுட்டேன். இந்த டைமில் வந்து ரைஸ் ஆர்டர் போட்டிருக்காரா? ஸோ அதுவும் அஞ்சு சில்லி பீஃபோட பார்த்தீங்கன்னா பெரிய ஆர்டர். ஏதோ வச்சு நாங்கள் வந்து நினச்சோம் ஏதாச்சும் கிராண்டாக வந்து பார்ட்டி மாதிரி கொண்டாடுவாங்க போல் இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு போனோம். இந்த ஆர்டரை ரெடி பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா முப்பது நிமிஷம். ஓகேவா? நார்மலாக வந்து எனக்கு வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் போயிட்டு வெயிட் பண்ணுற டைம் எனக்கு எட்டு நிமிஷம் கொடுத்துருந்தாங்க. ஆனால் முதல்ல போகிற டெலிவரி பார்ட்னருக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து முப்பது நிமிஷம் காமிச்சிருக்கு. ஆனால் நாங்களாம் இந்த ஐட்டம் ரெடியாகி வாங்கிட்டு போகிறதுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்ட டைம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா மொத்தம் நாற்பத்தஞ்சு நிமிஷம். ஓகேவா? அந்த ஆர்டருக்கு ஃபஸ்ட்டு வந்தார் டெலிவரி பார்ட்னர், அவர் தான் வெறுத்துட்டார். ஏன்னா நாற்பத்தஞ்சு நிமிஷம் அந்த ஆர்டருக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. ஏன்னா அவர் அதுக்கு மட்டும் இல்லாமல் அவருக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆர்டர் அன்னைக்கு இன்செ டெய்லி இன்சென்டிவ்க்காக ஓட்டுறவர். ஓகே, அந்த அந்த மூணு மணிக்கு தான் அவரால் டச் பண்ண முடியுது. அந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணணும். அதில் சோதனையை பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டரை வாங்குறதுக்கு அவர் அவ்வளோ நின்றுருக்காரு. அவர் நினச்சாரு, ஏன்டா எந்த ஆர்டர் எனக்கு போட்டீங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தார் மனசுக்குள்ளே. பட் நானும் போய் பேசிக்கிட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா கடையில் அந்த கடையில் அந்த ரைஸ் போடுறதுல பிஸி ஆகிட்டாங்க. பெரிய ஆர்டர்னு சொல்லிட்டு போய் ரைஸ் போடுறாங்க. மாஸ்டர் கடந்து போட்டு முடிச்சுட்டு அந்த ஆர்டரை கிட்டத்தட்ட வாங்கிட்டோம். அதாவது முப்பது நாற்பத்தஞ்சு நிமிஷம் கிட்டத்தட்ட அந்த ஆர்டர் வாங்குறதுக்கு வாங்கிட்டு டெலிவரி பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அடையார் போனோம். ஓகேவா? ஸோ அடையாறில் டெலிவரி கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு, அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டோர் நம்பர் இருக்காது, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் நேம் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி தான் நேற்றுக்கு போச்சு. தெரு பேரும் அந்த தெருவோட தெரு நேம் இருக்குல்ல, ஸோ க தெரு நேமு நம்பர் எண்பதுன்னு இருக்குது. ஸோ நம்பர் எண்பதுன்னா அந்த இடத்துல எண்பதே இல்லைங்க. அந்த தெருக்குள்ளே போனால் நம்பர் எண்பது இல்லை, எட்டு இருக்குது, ஏழு இருக்குது, இந்த மாதிரி தான் இருக்குது. தெருக்குள்ளே கரெக்டாக போயாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு போகிறேன். ஸோ நான் நினச்சேன் எனக்கு முன்னாடி வந்து நான் வந்து டிவிஎஸ் எக்ஸலில் போகிறனால ஸோ நம்ம கொஞ்சம் லேட்டாக நம்ம ஸ்பீடு வந்து கம்மியாக இருக்கும். ஏன்னா என்னை விட நான் சொன்னது நான் வந்து என் ஃபஸ்ட் ஆசன் ஆக்சுவலாக ஒரு ஆர்டர் டெலிவரி பார்ட்னரு மல்டி ஆர்டருக்கு அவர்கிட்ட சொன்னேன், ப்ரோ நீங்கள் வேணால் சீக்கிரம் போய் கொடுத்துருங்க, ஏன்னா வந்து நான் பின்னாடி வரேன், ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த ஆர்டர் கம்ப்ளீட் பண்ணால் வீட்டுக்கு போகலாம்ல ஸோ அப்படின்னு சொன்னேன். சரிங்க ப்ரோன்னு சொல்லிட்டு அவர் போயிருப்பார். நான் பாத் பார்த்தா அவர் எனக்கு பின்னாடி வராரு. கேட்டால் செயின் ப்ராக்கெட் இருக்குது, செயின் கலந்துட்டு ப்ரோ, செயின் ப்ராக்கெட் கொஞ்சம் மாற்றணும் அப்படின்னு சொன்னார். அப்போ நான் தான் ஃபஸ்ட்டு போனேன். அப்புறம் தான் எனக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அஞ்சு சில்லி பீஃப் கொண்டு போனார்ல, அவர் தான் ஃபஸ்ட்டு எங்களுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனார். லீடிங்காக அஞ்சு சில்லி பீஃப் தான் ஃபஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. அவர் வாங்கிட்டு போயிட்டார். அவருக்கு தனியாக அந்த அஞ்சு சில்லி பீஃப் மட்டும் ஒரு ஆர்டர் அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவர் பார்த்தீங்கன்னா நமக்கு நான்லாம் போனதுக்கப்புறம் தான் அவரே வந்தார். ஓகேவா? ஸோ டெலிவரி பண்ணி கொடு கொடுத்தாங்க. டெலிவரி பண்ணுறதுக்கு போன இடத்துல பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு கால் பண்ணால் கஸ்டமர் ஃபோனை எடுக்கலை. எப்படி இருக்கும்? நான் மனசில் நினச்சிட்டேன், அப்போ இன்னைக்கு ஒரு புடி பன்னெண்டு ரைஸ் இருக்குது, அஞ்சு சில்லி பீஃப் இருக்குது, எல்லோரும் சேர்ந்து நான் நினச்சிட்டு இருந்தோம், ப்ரோ என்ன ப்ரோ எப்படி ஒரு ஆர்டர் ஆச்சு, ஆன்லைன் போயிட்டு இத்தனைக்கு கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, ஆன்லைனில் அந்த கஸ்டமர் வந்து பெய்ட் பண்ணியிருக்காரு. எப்படா அது இந்த ஆர்டரை ஆன்லைனில் பெய்ட் பண்ணிவிட்டு இன்றைக்கி கஸ்டமர் கால் பண்ணால் சுவிட்ச் ஆஃப்னு வருது. சுவிட்ச் ஆஃப்னு வருது. அப்புறம் அந்த லொக்கேஷனில் வந்து அவர் வெயிட் பண்ணுவார்ல, ஏன்னா இவ்வளோ பெரிய ஆர்டர் போட்டிருக்காரு, கண்டிப்பாக வந்து வெளியே வந்து நின்று வெயிட் பண்ணலாம். ஏன்னா நம்ம வந்து நாங்கள் நினச்சோம் சரி வெயிட் பண்ணுவார் போல், வெயிட் பண்ணுவார், எப்படி வெளியே வந்து வருவார்னு நாங்கள் வெயிட் பண்ணோம். அங்கே ஒரு பதினஞ்சு நிமிஷத்துல வெயிட் பண்ணி பார்த்தோம், கஸ்டமர் வெளியே வர்ற மாதிரி இல்லை. அதுக்கப்புறம் தான் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு நாங்கள் வந்து கால் பண்ணி கேட்க முடியல, கஸ்டமர் சப்போர்ட் என்கிட்ட பேசினாங்க. ஸோ அந்த ஆடியோ என்கிட்ட இருக்குது, பட் இந்த வீடியோ கூட அதை மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு தெரியல, கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ அதனால் ஆடியோ விட்டுறேன். ஸோ நம்மகிட்ட பேசின கஸ்டமர் நேம் பார்த்தீங்கன்னா சந்தியான்னு ஒரு கஸ்டமர் தான். ஸோ அவங்க தான் பேசினாங்க. அவங்ககிட்ட சொன்ன முடிச்சல சொன்னாங்கன்னா, சார் வெயிட் பண்ணுங்கள், நான் வந்து கஸ்டமருக்கு ட்ரை பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு வெயிட் ட்ரை பண்ணி இது பண்ணாங்க. ஆனால் அவங்க சொன்னாங்க கஸ்டமர் வந்து கால் பிக் பண்ணல சார், அதனால் இந்த ஆர்டருக்கான டைமும் முடிஞ்சிடுச்சு, இந்த ஆர்டரை வந்து நான் உங்களுக்கு கேன்சல் பண்ணி தரேன்னு சொன்னாங்க. ஸோ கேன்சல் பண்ணி கொடுத்தாங்க. கேன்சல்னா அந்த ஆர்டர் கேன்சல் பண்ண முடிச்சல பார்த்தீங்கன்னா RETURN ஆர்டர் அசன் ஆச்சு. ஸோ அந்த ஆர்டருக்கு வந்து நாங்கள் எனக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரூபா போட்டிருந்தான் போகும்போச்சில். RETURN அமௌண்ட் பார்த்தீங்கன்னா எழுபது ரூபா போட்டிருந்தான். ஸோ டிஃப்ரெண்ட் என்ன ஒரு பத்து ரூபா சேஞ்ச் மாற்றி போட்டிருந்தான். அந்த ஆர்டர் நாங்கள் நினச்சோம் கேன்சல் ஆச்சுன்னா இன்றைக்கி எல்லாமே பிரிச்சுக்கலாம், அப்போ உங்கள் ஃப்ரெண்டுக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் என் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி நம்ம கொடுத்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வந்து ட்விஸ்ட் வச்சுட்டாங்க. அவ்வளோ பெரிய ஆர்டரை வந்து கேன்சல்லாம் பண்ணல, RETURN ஆர்டர் கடைக்கு அசைன் பண்ணிட்டாங்க. அப்புறம் ஏன்னா அந்த ரைஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹீட் இருந்துச்சு, ஹீட்டு கொஞ்சம் கூட இறங்கவே இல்லை. ஓகேவா? ஸோ அதை நினச்சோம். பட் அந்த சில்லி பீஃப் கொண்டு போனார்ல கஸ் அவர் நம்ம நம்ம தலைவர், அவர் பார்த்தீங்கன்னா குழியில் போட்டு எடுத்து சில்லி பீஃப்லாம் அவங்க பேக் பண்ண கொடுத்து அந்த ஒரு மாதிரி பேக்கிங் வந்து ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கடையில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் கொடுப்பாங்க. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் கவர் மாதிரி இருக்கும், அந்த பேப்பர் க தட்டு மாதிரி இருக்கும். அந்த தட்டில் வச்சு கொடுத்தாங்கன்னா சின்ன குழியில் விழுந்தாலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். ஆனால் அது உண்மையில தப்புங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒர்க்காக கொடுக்க முடியல தான் எனக்கும் வந்து பிரச்சனை ஆச்சு. என்னென்னா அந்த மடிப்பாக்கத்தில் ஒரு டெலிவரி போனேன். அது ஒரு ரெண்டு உங்களுக்கு தெரியுமா, இப்போலாம் ஓரளவுக்கு பரவாயில்ல, மடிப்பாக்கத்துக்குள்ளே ரோடெலாம் போட்டாங்க. ஆனால் ஒரு ரெண்டு மாதமாக மூணு மாதத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ரோடே இல்லாமல் இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாக அந்த அந்த சாக்கடை இதுக்காக காவா அமைக்கிறதுக்கு வந்து என்ன பண்ணியிருந்தாங்கன்னா தோண்டி போட்டிருந்தாங்கல்ல, அதில் ஏறி இறங்கி இந்த மாதிரி பேப்பர் க கவரில் வந்து பேக்கிங்கில் கொடுத்துருந்தாங்க ஒரு ஐட்டம்ஸ், சில்லி பீஃபு அந்த மாதிரி நூடுல்ஸ்லாம். அது வந்து என்ன ஆச்சுன்னா குலுங்கி குலுங்கி போனதில் ஓப்பன் ஆகி பின்னாடி பேக்கில் வச்சுருந்துருக்கேன், ஓப்பன் ஆகி எல்லாம் பேக்கில் சிந்திருச்சு. கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டு தான் நானே பார்த்தேன். அதனால் வந்து அந்த பேக்கிங்கை வந்து முடிஞ்ச அளவுக்கு ரெஸ்டாரண்ட் தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா அப்படி பேக் பண்ணாங்கன்னா ஃபுல்லாக நல்லா டேப் அடிக்கணும். ஸோ ஜொமேட்டோ டேப்லாம் ஸ்விக்கி டேப் அடிச்சிருக்கோம். ஸோ அந்த டேப் அடித்து கொடுத்தாங்கன்னா ஓப்பன் ஆகி வெளியே வராது. அப்படி டேப் அடிக்காமல் கொடுத்தாங்கன்னா, சிங்கிள் டேப் அடித்தாங்கன்னா ஓப்பன் ஆகி எல்லாம் வெளியே வந்துடுது. அந்த தலைவர் நம்ம நேற்று கொண்டு வந்த சில்லி பீஃப் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சேதாரம் அந்த ஒரு. ஆனால் நான் தான் ஃபஸ்ட்டுங்க RETURN ஆர்டர் கொண்டு போய் கடையிலேருந்து கொடுத்தேன். எனக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு டெலிவரி பார்ட்னர் சொன்னால அவரும் வந்தார். எங்கள் ரெண்டு பேருக்கும் ஒரே ஓடிபி தான், சேம் ஓடிபி நாங்கள் போட்டு இது பண்ணி முடிச்சிட்டோம். ஆனால் எங்கள் அந்த சில்லி பீஃப் கொண்டு வந்த கஸ்ட நம்ம டெலிவரி பார்ட்னர் பார்த்தீங்கன்னா எப்போ வந்தாருன்னு தெரியல. ஏன்னா அவர் வந்து ஒரு சின்ன ஆப்ஷனை மாற்றி கொடுத்துட்டாரு, கஸ்டமர் not reachable answering கொடுத்துட்டாரா. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் இருபது நிமிஷம் மேலே வெயிட் பண்ணணும். நாங்கள் வந்து அப்படி கொடுக்கல. நாங்கள் என்ன ஆப்ஷன் கொடுத்தோம் பார்த்தீங்கன்னா கேன்சல், கஸ்டமர் கேன்சல் ஆர்டர் அப்படின்னு கொடுத்துட்டோம். ஸோ அப்படி கொடுத்தா பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கஸ்டமர் சப்போர்ட்டில் வந்து நமக்கு வந்து கால் பண்ணிட்டாங்க ஆறு நிமிஷத்தில். அவர் வந்து அப்படி கொடுக்காம மாற்றி கொடுத்தனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து அந்த இடத்துல வெயிட் பண்ண வேண்டியதாக போச்சு. அதனால லேட்டாக தான் வந்திருப்பார். அங்கே ஓப்பன் பண்ணி கஸ்டமருக்கு கொடுக்கலான்னு சொல்லி அந்த இடத்துல போயிட்டு அவர் பேக் பேக் ஓப்பன் பண்ணி பார்க்க பார்க்க பார்த்தீங்கன்னா எல்லாம் ஓப் கொட்டி இருந்துச்சு. ஸோ அவர் கொண்டு வந்த சில்லி பீஃப்லாம் கொட்டி இருந்துச்சு. எப்படி ஒன்று கடையில் கடையில் கொடுத்தா பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க மறுபடியும் வந்து அதே சட்டியில் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு டெலிவரி வந்து பெரிய ஆர்டரு. நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிக் ஆர்டர்லாம் பார்த்தீங்கன்னா நைட் டைம் வந்து வரது ரேர் தான். இந்த கேக் வந்தால் ரெண்டு ஆர்டராக பிரித்து கொடுப்பாங்க. இப்போது கேக் வந்து ஒரு கிலோ கேக் வந்து ரெண்டு கே கேக்காக வருது, ஒவ்வொரு கிலோவாக ரெண்டு பாக்ஸ் அப்படின்னா அது மல்டி ஆர்டர் நம்ம போட்டுக்கலாம். ஒரு டைம் வந்து வரலன்னா நம்மளே வந்து கஸ்டமர் கேரில் கால் பண்ணி பேசி இன்னொரு டெலிவரி பார்ட்னர் நாங்கள் கேட்கலாம். ஓகேவா? ஏன்னா கேக் மேலே இன்னொரு கேக் வச்சிங்கன்னா வந்து அது அவ்வளோதான், கேக் வந்து டேமேஜ் ஆயிரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு எதுக்கு, ஸோ இந்த மாதிரி ஆர்டர் தான் மல்டி ஆர்டர் கொடுப்பாங்க. பகல் டைம் பார்த்தீங்கன்னா பிரியாணி, பக்கெட் பிரியாணிக்கு வந்து ஆர்டர் கொடுப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நான் வந்து இது வரைக்கும் பகலில் ஓட்டினதில்லை, ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் வந்து தெரியல. ஸோ வந்து நீங்களாம் ஓட்டியிருப்பீங்க. இன்னும் எந்த விதமான ஆர்டருக்குலாம் வந்து பிக் ஆர்டர் வந்து நீங்கள் வந்து மல்டி டெலிவரி பார்ட்னர், அதாவது ரெண்டு டெலிவரி பார்ட்னர் வந்து அசைன் ஆகிருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு. ஓகேவா? அதான் எதிர்பார்த்தது ஒன்றுங்க. ஏன்னா மூணு டெலிவரி பார்ட்னர் ஒரே ஆர்டருக்குங்க, ஒரே ஆர்டருக்கு மூணு டெலிவரி பார்ட்னர், ஒரே கஸ்டமருக்கு, ஒரே கடையில் எப்படி இருக்கும், செம இல்லை. ஆனால் அதை டெலிவரி பண்ணியிருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். ஏன்னா RETURN ஆர்டர் போட்டு அதை கொண்டு கொடுத்து, ஏன்னா அடுத்தடுத்த ஆர்டர் டைமிங் வேஸ்ட்டு அங்கே. ஏன்னா கஸ்டமர் வந்து ஆன்லைனில் பே பண்ணியிருக்காரு. இதுவே கேஷ் ஆன் டெலிவரியாக இருந்தால் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா தெரியல, ட்விஸ்ட்டாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். எப்படியுமே RETURN ஆர்டர் தான் விழுந்திருக்கும். ஏன்னா வந்து அந்த பொருளுக்கு டைம் வந்து ஹீட் இருக்குல்ல, ஸோ ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி தான் போட்டிருப்பாங்க. அதுவும் ஒன்று ரெண்டுனா பரவாயில்ல, பன்னெண்டு ரைஸு அஞ்சு சில்லி பீஃப்னா எப்படி இருக்கும் அதோட அமௌண்ட்டு.
அதனால் வந்து ரிட்டன் தான் விழுந்திருக்கும். ஸோ ஓகே நண்பா, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெரிய ஆர்டர் ஏதாச்சும் அசைன் ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஆர்டர் கேன்சல் ஆயிடுச்சோ, இந்த மாதிரி ட்விஸ்ட் வச்சிருந்தாங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷனில் அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா இவ்வளோ பெரிய ஆர்டர் வந்து லைஃப்பில் கேன்சல் ஆகாது. ஆனால் இது கஸ்டமர் தெரியாமல் தான் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். தெரிஞ்சு பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து இவ்வளோ மிஸ் ஆக வாய்ப்பே கிடையாது. வெளியே வந்து நின்றுருப்பாங்க வாங்குறதுக்கு எப்படியாச்சும். ஓகே நண்பா, ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திக்கிறேன் மற்றும் ஒரு வீடியோவில். நன்றி, வணக்கம், பாய்.